நம்ம உடம்புல கழுத்து, இடுப்பு, தண்டோட அமைப்பு என்பது ஒரு வீட்டு பொந்துக்குள்ள ஒரு கொடிய பாம்பு வசிக்கிற மாதிரி நினச்சிக்கோங்க. இங்கே நம்ம தண்டோட எலும்பு நடுவில் பாதிக்கப்பட்டு பிதுங்கி இருக்கிற ஜவ்வு நச்சு கொண்ட பாம்பு மாதிரி நம்மளை கஷ்டப்படுத்துது. தண்டோட டிஸ்க் கிழிஞ்சி பாம்போட பாய்சன் மாதிரி சைட்டோகைனஸ் என்ன சொல்லக்கூடிய ஒரு வித நச்சு லீக் ஆகும். இந்த நச்சு தான் பார்த்தீங்கன்னா நமக்கு Sciatica வலியை ஏற்படுத்தி நம்மளை பாடாப்படுத்தும். எப்படி ஒரு பாம்பு கிட்ட ஒரு இரை மாட்டிச்சுன்னா அது நசுக்கிட்டு இருக்குமோ, அது மாதிரி தான் நம்மளோட இடுப்பு பகுதியில் இருக்கிற ஜவ்வு வந்து பிதுங்கிட்டு நரம்பை வந்து நசுக்கிட்டு இருக்கும். இப்படி நரம்பு நசுக்கிட்டு இருக்கிறதுனால நம்மளோட கால் பகுதி மரத்து போகிற தன்மை.
ஏற்படும்.
சரிங்க, இப்போ பிதுங்கி அழுத்திட்டு இருக்கிற ஜவ்வு சரி பண்ணுறதுக்கு நம்ம எலும்பு கூண்டை உடைக்காம சரி பண்ணணும் இல்லைங்களா? இதுவே ஒரு பாம்பை பிடிக்க ஒரு பில்டிங்கை நம்ம உடைக்கிற மாதிரி தான் இல்லைங்களா? அதுக்கு மாற்று தண்டோட எலும்பை சதையை டேமேஜ் பண்ணாமல் தீர்வு தர்றதா எப்படி?
மாற்று வழியாக.
ஒரு சிறிய டியூப் அல்லது ஒயர், அது மூலமாக நச்சிருக்கிற இடத்துல ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி மருந்து செலுத்தி பாம்பை பால் கொடுத்து சமாதானம் பண்ணுற மாதிரி நரம்பு புண்ணை ஒயர் மூலமாக மருந்து செலுத்தி வலியை குறைக்கலாம். நரம்பும் சாந்தம் அடையும், நச்சுத்தன்மையும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி உங்களுக்கு வலியிலேருந்து கம்ப்ளீட்டாக ரிலீஃப் கிடைக்கும். இதுதான் சர்விக்கல் மற்றும் லம்பார் எபிடூரோபிளாஸ்டி இன்ஜெக்ஷன் முறையாகும். தேவையான தேர்ந்தெடுக்கப்பட்ட பேஷண்ட்டுக்கு இது கொலாட்ரல் டேமேஜ் இல்லாமல் நல்ல பலனை தருகிறது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். For more interesting videos on spine and pain, subscribe our channel Tamil Spine Doctor.